என்ன பே- இது என்ன பேச்சு? கடைசியா கடைசியா இருக்க.
ஆ
என்ன புருஷனா என்ன புருஷனா?
எப்படி புருஷன் அடிக்கல?
உனக்கு ரெண்டு ரெண்டு கொம்பா இருக்கு.
நீங்க மாதிரி பொண்டாட்டி கேஸ் கொடுப்பீங்களே, அதே பொண்டாட்டி கேஸ் கொடுப்பீங்களே. ஆ அது எப்படி உங்களுக்கு எனக்கு நியாயமா? ஏன் இங்க அழிச்சு இப்ப அது இப்படியா அடிப்பான் சப்புன்னு கரண்டே பயஞ்சிருச்சு சரியா?
ஆமா, பெரிய அடி காட்டு.
எனக்கு வாழ பிடிக்கல.
ஏன் வாழை பிடிக்கல?
எனக்கு வந்து ஏக்கு ஏக்கு
உனக்கு வாழை பிடிக்கல இல்ல என்ன பிடிக்கலன்னு தெரியலையே.
நீ இப்படி ஏன் ஏன்பே அழுது அழுது அழுதே கணிச்சு.
இப்ப நீ மறுபடி மறுபடி சொல்லிட்டே இருக்க அப்படின்னா
சரி சொல்ல மாட்டேன், சொல்ல செத்து சொல்ல மாட்டேன் சரியா? செத்துருன்னு சொல்ல மாட்டேன் சரியா? நீ அழுது
அப்படின்னா நீ நீ என்ன சொல்ற? சாவுற சாவுறன்னு சொல்லிக்கிட்டே இருக்க நீனு.
நான் சாவ மாட்டேன். இல்ல சொன்னா செத்துருவானா? சொன்ன செத்துருவானா?
அப்படிதான் நீ.
அதான் குட்டிமா. ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா குட்டி பிராங்க் வீடியோ தான் பார்க்க போறீங்க. ஏன்னா என்ன வந்து குட்டிமா வந்து நிறைய ஆட்டம் பிராங்க் எடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து நான் கண்டிப்பா அவங்கள பிராங்க் வீடியோ எடுக்கலாம்னு வந்து ஒரு பிளான் எடுத்தேன். ஏன்னா இன்னைக்கு எடுத்து வச்சுக்க அவளுக்கு கண்டு அவளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு தான் நாங்கள் வந்து செவன்த் மந்த் செக்அப் போயிட்டு வந்தோம். செக்அப் போயிட்டு வந்து விளாக்லாம் எடுத்து முடிச்சுட்டு இங்க வச்சு விளாக்லாம் எடுத்து முடிச்சுட்டு தான் அவ கீழே போயிருக்கா. என்னன்னா நேற்று வந்து மருமகனுக்கு வந்து பிறந்த நாள், அந்த போட்டோவெல்லாம் எங்க அக்காவுக்கு ஏத்த போயிருக்க, செல்ல கொண்டு அவ செல்ல கொண்டு ஏத்த போயிருக்கா. இப்போ வந்து அதை வச்சு தான் பிராங்க் எடுக்க போறேன். எப்படியாவது எடுக்கணும் எடுக்கணும் யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு, எப்படியாவது ஒரு பிராங்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிளானை யோசிச்சு வச்சேன். என்ன பிராங்க் அப்படின்னா, நான் என் குட்டிமாவுக்கு கால் பண்ணிட்டு, குட்டிமா எனக்கு செத்திரம் போல, எனக்கு சாவணும் போல இருக்கு, நான் சாவ போ சாலான்னு இருக்குமா, என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்ல போறேன். அதுக்கு வந்து கண்டிப்பா ஒண்ணு திட்டுவா, ஏதாவது பண்ணுவா, யாரு ஏதாவது ஒண்ணு சொல்லுவா. அவளை பிராங்க் பண்ண மாதிரி, இது ஒரு பிராங்க் பண்ண மாதிரி இருக்கும்ல, அது கண்டிப்பா பயங்கரம் பண்ண போறேன். நீ நல்லா பாத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அவளுக்கு வந்து என் குட்டிமா வந்து கால் பண்ணி அப்படி சொல்லலாம். அதுக்கு வந்து அவ என்ன சொல்றான்னு பார்ப்போம். இருங்க இருங்க அவளுக்கு கால் பண்றேன். ரிங் போது எடுக்கவே இல்லை. நீ எடுக்க முடியல, எடுக்கலன்னா வேஸ்டா போயிடும்.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை.
ஏய் எடுக்கல குட்டிமா, எடுத்துரு, எடுத்துதான் பிராங்க் இருக்கும், இல்லை இருக்காது. ஐயோ
ஹலோ,
ஹலோ,
என்ன என்னடி இங்கிருந்து மேல கீழ மேல இருந்து கீழே கால் பண்ற?
குட்டிமா எனக்கு சாவணும் போல இருக்குமா, எனக்கு செத்துடலாம் போல இருக்குமா, ஒரு மாதிரி இருக்குமா.
என்ன மென்டலா நீ பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க?
எனக்கு என்னால் முடியலம்மா, எனக்கு ஒரு மாதிரி சாகணும் போலே தோணுதுமா, செத்துடலாம் போல இருக்குமா.
நீ ஒழுங்கு மாதிரியே போனவே இரு, நான் மேல வரேன். உன் மென்டல் முடிச்சுட்டு நினைக்கிறேன்.
ஏ மேலெல்லாம் வர வேண்டாம் குட்டிமா,
என்ன மூஞ்சி ஒட்டுச்சுல மாடு, நீ அமைதியா உன் வேலையை பார்த்துட்டு இரு. உனக்கு என்ன கொழுப்பு கூடி போயிட்டா இரு வார்.
எனக்கு ஒரு மாதிரி எனக்கு சாவணும் போல இருக்குமா, செத்துலாம் போல இருக்குமா.
போன போனவை நான் வார வந்து பேசுவேன். உன்னெல்லாம் வந்து பேசினா கரெக்டா வை.
எனக்கு செத்து எனக்கு நான் செத்தா எனக்கு கோயில் கட்டுவியா? ஐயா அதுவே ஏற்பட்ட கோவப்பட்டா கண்டிப்பா வந்து வந்துட்டானா பயமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா வருவான்னு நினைக்கிறேன். ஏதாட்டும் ட்ரை பண்ணலாம் எடுத்து சொல்லிட்டு. ஆனா பயங்கரமா இருக்க போதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா ரொம்ப கோவப்பட்டா ஐயோ எனக்கு ஒரு பதட்டமா இருந்துச்சு சொல்லும் போது. செத்து சொன்னா அதுக்கு பதட்டமா இருந்துச்சு. அவ என்ன பண்ணா ஃபுல்லா பாருங்க, நல்லா இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம், வந்துவோம் நினைக்கிறேன். பயமா இருக்கு. இந்த மாதிரி பிராங்க் எடுத்து வைக்கிறது அலறிடுவாங்க. நம்ம சோகமா எடுத்துக்கலாம். ஆனா
என்ன என்னாச்சு? ஏன் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க? பைத்தியம்.
செத்துலாம் போல இருக்குமா,
என்ன செத்துடலாம் போல இருக்குமா? என்னாச்சு?
எனக்கு மனசே ஒரு மாதிரி செத்துலாம் போல இருக்கு.
எதுக்குமா இப்போ இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, அதுக்குள்ள பைத்தியம் பிடிச்சிட்டா?
ஆமா ஆமா, இந்த செத்துலாம் போல இருக்கு. எனக்கு வாழையே பிடிக்கல.
பைத்தியமாமா நீனு?
நான் பைத்தியம் தான்மா, என்ன பண்ணேன், செத்துலாம் போல இருக்கு. நான் இப்போ செத்துட்டேன்னா எனக்கு கோயில் கட்டுவியம்மா?
எப்போ இப்போ தானடா செக்கப் போயிட்டு வந்து நல்லா தானடா இருந்த, லாக்லாம் நல்லா பல்ல பல்ல காட்டி காட்டி நல்லா தானே எடுத்த, அதுக்குள்ள உன் மண்டையில வந்து யார் சொன்னா நீ சாவ போறேன்னு சொல்லிட்டு
சரி, நான் செத்தா எனக்கு கோயில் கட்டவே மாட்டியா?
நீ என்ன பேச்சு? ஏம்மா என்ன இப்படி பண்ற? ஆ
செத்தா கோயில் கட்டவே மாட்டியா? நீ உட்காரு, கீழே வந்துடாது, என் குழந்தைய வளர்க்கணும்ல நீனு.
இந்த வார உனக்கு உனக்கு ஒண்ணு நான் சொன்னா நீ கேட்க மாட்டே. நீ குழந்தையெல்லாம் ஒண்ணு நீ பாக்கே. ஏங்க அதான் என் சாவ போறல, என் பிள்ளைய நான் பாத்துக்கிறேன்.
நான் செத்தா நீ வந்து எனக்கு கோயில் கட்டுவியாம்மா?
எதுக்கு இவனுக்கு என்ன காமெடி யாரும் வீடியோ கிடியோ நீ எடுக்கியா?
நான் எப்பவுமே எடுக்க போறேன், எனக்கு சாகணும் போல இருக்குமா.
இல்ல இவெல்லாம் நல்லா தானே பேசிட்டு இருந்த டக்குனு. ஏய்
நீ பள்ளக்கட்டை ஒன்று சாக போறேன், நீ பள்ளக்கட்டை பத்தியா?
ஏ பூச்சி ஒரு வெளுத்துருவேன் நானு.
சத்தியமா நான் சாக போறேம்மா, எனக்கு சாகணும் போல இருக்குமா,
சாவ போறேன்னா வாழணும் போல இருக்கான். என்னமே
சாவணும் போல இருக்குன்னு. நம்ம இந்த நேரத்தை பார்த்தீங்களா, சடக்கு சாவணும் போல இருக்குன்னு கால் வேற வருது. எங்க அம்மா கால் பண்றாங்க. சரி எங்க அம்மாட்ட பேசி, என்னம்மா? ஆ இந்த வாரமா இந்தா கனியாட்ட பேசிக்கிட்டு இருக்கம்மா. இது வாரேன். எங்க அம்மா கடைசி எங்க அம்மா சாப்பாடெல்லாம் பண்றாங்க.
என்ன இது? என்ன இது என்ன பேச்சு கடைசியா கடைசியா இருக்க?
ஆ எதுக்கு அடிச்ச என்ன?
அது என்னம்மா கடை கடைசியா அப்படிங்கிற நான்
அதுக்கு இப்படி சப்புனாவை அடிப்பாங்க.
நீ மெண்டல் மாதிரி பேச சாவ போறேன்னு பேசிட்டு இருக்கும்போது ஆ சரிம்மா நீ சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன முதல் வார்த்தை? முதல் இதெல்லாம் பேசவே கூடாது. முதல்ல என்ன இது? ஆ
நீ இப்படி நான் அடிச்சதுக்காண்டி நான் சாவேன். இப்படி எதுக்கு நான் அடிச்சேன்?
சரி நான் நான்
நீ அப்படி சப்புன்னு அடிக்கல, நீ சப்புன்னு என்னைக்கு அடிக்கும்போது ரப்புன்னு அடிக்க நீ
அப்ப நீ சாவ போறேன்னு சொல்ற என்கிட்டயே நீனு.
வேற வாண்டத்துல வேற அடுத்த சொல்லட்டுமா நான் சாவ போறேன் அப்படின்னு.
அப்ப நான் அப்ப நான் நான் சொல்லிட்டேன் நான் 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 சாவ போறேம்மா. நான் இப்ப சொன்னா விட்டுருவேன். நீ என்னை மட்டும் எப்படிலாம் நீ பேசுவ அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
அது இப்படி அடிக்குமா? நீ இப்படி அடிப்பு நினைச்சு கூட பார்க்கலாமா?
நீ சொல்றது நீ சொல்றது என்ன ஈஸியாவே சொல்ற? நீ பக்கத்துல வா, நீ நின்னால எட்டிலாம் வந்து அடிக்க முடியாது. ஏ நீ என்ன சொல்ற? ஆ
நான் சத்தியமே இப்படி அடிச்சிட்டல.
சாரி
ஓ நீ அடிச்சுட்டு வாங்கி வச்சுக்கிட்டு இருக்க, நான் சாவதான் போறேன். செத்ததுக்கு அப்புறம் எனக்கு கோயில் கட்டி போதும். நீ அடிச்சது கூட நான் மறந்துடுவேன். செத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கோயில் கட்டி.
என்ன பூச்சி இப்படி பேசுற நீனு?
அவன் அவன் பொண்டாட்டிக்காண்டி கோயில் கட்டுவான், நீ வந்து புருஷனுக்காண்டி கோயில் கட்டு. கோயில் கட்ட மாட்டியா எனக்காண்டி? செத்ததுக்காண்டி கோயில் கட்டவே மாட்டியா?
சரி நான் சாவறேன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நீ செத்துக்கிறியா?
நீ லூசு மாதிரி செவுட்டுல அடிச்சு அந்த மாதிரி போல.
ஆஹ் நாங்க பேசுறோம் லூசு, நீங்க பேசுற என்னன்னு பார்த்தா கிறுக்குச்சி மாதிரி இருக்கு. இப்ப நல்லா தானே இருந்த பைத்தியம் மெண்டலு.
அதாம்மா
என்ன மறுபடி ஓங்க வச்சிடுறாரு.
அடிக்காத கனியா பாத்துக்கோ. நான் சாவ போறதுனால நான் உன் மேல கோவப்படாம இருக்கேன்.
அப்ப நான்
ஏன்னா நீ தான் அடுத்த குடும்பத்தை காப்பாற்றணும், என் பிள்ளைய நீ தான் வளர்க்கணும்.
சாவ போறேன்னு சொல்லிட்டு பிள்ளை நொல்லாம் பேசாத, அதை நான் பொறுப்பு நான் பாத்துக்கிறேன். அப்புறம்
நான் சாவ போறேன், அதுக்கு நீ என்ன பதில் சொல்றேன்? நான் சாவ போறேன்,
சும்மா லூசாமா நீனு?
நான் சாவ போறேன், கை கை நான் சாவ போறேன், நான் சாவ போறேன் குட்டி.
யார் ஆட்டி பக்கத்துல இருக்கிறேன்? யார் ஆட்டி?
எனக்கு வந்து வாழை பிடிக்கல, நான் சாவ போறேன். உண்மைக்கு நான் சாவ போறேன்.
ஏ சரி சரி சரி.
நீ பக்கத்துல தான் அடிப்ப.
ஐயோ நான் என்னைக்காவது உன்னை அடிப்பேனாமா?
நான் சத்தியமா நீ இப்போ ரப்புன்னு வச்ச பத்தி எனக்கு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காம அடிக்க.
நான் என்னைக்காவது உன்னை அடிப்பேனாமா?
அப்புறம் எதுக்கு இப்ப அடிச்ச? நீ அடிச்ச இல்லை, நான் அடிச்ச இல்லை.
நீ சரி உனக்கு இப்போ என்ன பிரச்சனை அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
நான் செத்தா கூட நிம்மதியா வந்து நீ அடிச்சாலும் நிம்மதியாவே இருக்க மாட்டேன் நான்.
சரி ஓகே.
போ, என்கிட்ட ஒட்டி வராத போ.
சரி உனக்கு ஏன் அடிக்கணும் இப்போ மறுபடியும் மறுபடியும் நான் கேட்க கேட்ட நீ பதில் சொல்ல கோவம் வந்துட்டே இருக்கும் பாத்துக்கோ எனக்கு.
நீ என்னை அடிக்க தெரியாது, நீ அடிச்ச, நீ என்னை அடிச்சே, நீ அடிச்சே, நீ நவுண்டு தூர போ.
ஏ தள்ளுறாத.
நவுண்டு போ. நான் தள்ள மாட்டேன். நவுண்டு நவுண்டு, நீ நவுண்டு நவுண்டு, உன் குண்டி நவுண்டு, குண்டி நீ இப்படியே கொஞ்சம் என் பக்கத்துலேயே வராது.
ஏ ஏ
நீ என் பக்கத்துலேயே வராது, நீ இப்படியே உட்காந்து விடக்கூடாது.
அப்ப நான் இப்படியே விழுந்துருவேன் நானு.
நான் உண்டு நவுண்டு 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 கடைசி அதே நிறைவேற்று.
இப்படி விழுந்துருவேன். ஏ இதுக்கு தானே நீ
அப்படியே உட்காந்துக்கோ என்ன, அப்படியே உட்காந்து, நீ அப்படியே உட்காந்து போதும், அப்படியே உட்காந்து.
சரி, என் பக்கத்துல வராதீங்க. நான் அடிக்கிறதுக்கா இப்பதான் ஒரு ஒரு கை வராது.
வாங்கிடா. சரி, நீ நம்ம அடி அடிக்க வரல, அடிக்கல அடிக்கலன்னு கேட்ட கேள்விக்கு பதில மட்டும் நீ சொல்லுவானா? அடிச்சு எனக்கு ஒரு என்னைக்காவது நான் அடிக்கணும். எதுக்கு அடிச்சு ஒன்னு அடிச்சு எனக்கு பிரயோஜனம் சொல்லு.
ஏன்னா நீ சப்புன்னு அடிக்கல, நீ கன்னியா சவுட்டுல நான் வெறிய முத்துக்கோ. நான் சாவ போறேன், ஆனா கோபமா இருக்கிறது, கோபம் இல்லாம இருக்கிறேன்னு செவுட்டுல வச்சிருவேன்.
சரி
கொஞ்சம் சவுடுக்கு அடிக்க சப்புன்னு
சரி, நான் உன்னை அடிக்கல, மன்னிச்சுக்கோ. சரி,
என்னைக்கா உன்னை அடிச்சுக்கணவ இப்ப அடிக்கிற மாதிரி வாங்கியிருக்கீங்கன்னு சப்புன்னு வச்சுட்டு அஞ்சு பேரும் பயந்துட்டு பேரு அஞ்சு பேரும் பயந்துட்டு பாரு. நான் போலீஸ்ல கேஸ் கொடுத்தா சாவேன். அது எப்படி நீ புருஷனை அடிக்கலாம்? அது எப்படி நீ புருஷனை அடிக்கலாம்?
என்ன புருஷனா என்ன புருஷனா உனக்கு ரெண்டு ரெண்டு கொம்பா இருக்கு.
எப்படி புருஷனை அடிக்கலாம்? நீங்க மாதிரி புரட்சி கேஸ் கொடுப்பீங்களே, அதே முன்னாடி கேஸ் கொடுப்பீங்களே. ஆஹ் அது எப்படி உங்களுக்கு எனக்கு நியாயமா?
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
எதுக்கு நீ அடிச்ச? இப்போ சாவ டாபிக் விட்டுருப்ப, எதுக்கு நீ அடிச்ச?
உனக்கு என்ன பிரச்சனை?
நான் சாவர நான் அடுத்து செத்துக்கிடுறேன், சரியா? நான் செத்துக்கிடுறேன். இப்ப எனக்கு நீ அடிச்ச.
உனக்கு பைத்தியம் இதே புடிச்சிட்டாமா?
சரி, லாட்டுக்கு சொல்லி பார்ப்போமே, சாவுக்கு லாட்டுக்கு சொல்லி பார்ப்போம், லாட்டுக்கு சொன்னோம் சரியா? நீ இப்படி அடிக்கிறது
நான் வந்து இப்போ அப்ப வந்து இப்ப நான் அடிச்சது தப்புங்கிறியா?
அடி தப்பு தான், தப்பு தான் கேட்க.
சரி இந்த சரி அடிச்சுக்கோங்க.
நான் உன்னை அடிக்க மாட்டேனே, அசல கண்ணத்தை காமிக்கல, ரப்புன்னு வச்சிருப்பேன். நான் வேற வேற இருந்துச்சு ரப்புன்னு வச்சிருப்பேன்.
என்னம்மா நீ மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க? இப்ப நான் சாவ போறேன்னு சொன்னா என்ன சொல்லுவ நீனு?
நான் சாப்பிடணும் லாடுன்னு சொன்னேன், லாடுன்னு சொன்னேன் சரியா?
நீ லாட்டுக்கா சொன்ன, ஆஹ் லாட்டுக்கா சொல்ற மாதிரி சொன்ன நீனு.
நான் லாடுன்னு சொன்னேன் சரியா? லாடுன்னு சொன்னேன். நீ ஏன் என்னை அடிச்சே? இப்ப அது இப்படியே அடிப்பான் சப்புன்னு தானே பயந்துட்டு சரியா?
ஆமா பெரிய அடி காட்டு
இங்க பாரு, தானே பயந்துட்டு அப்படின்னு
தடெல்லாம் பதிதான்.
லாடு சொன்னா இப்ப உண்மையிலே சாவதான் போறேன். பாப்பா, நீ கீழே போய் கீழே போய் சாப்பிட போகல, நான் செத்துருவேன். கீழே போய் சொன்னா நான் வந்து தூக்க மாட்டேன் செத்து கிடப்பேன். சரியா? செத்துக்கிறேன் சரியா?
இந்த நானே கொண்டுட்டு போறேன். ஏன் நீனா தூக்கு போட்டு ஏன் கஷ்டப்பட்டு சாவ? நானா கொல்றேன்.
நீ நீ சொன்னா கேஸு, நீ கேளு கேஸு, உன் மேல கேஸ் விடுங்க, உள்ள போயிருவேன். என் குழந்தைய நீ வளர்க்கணும். நான் வந்து மேல இருந்து பார்ப்பேன் உன்னையும் என் குழந்தையும். நீ நல்லா சரியா?
சத்தியமா நீ ரொம்ப கோவப்படுத்துறமா நீ தை
கோவம் நக்குறாங்க கோவம். அப்புறம் எனக்கு கோவம் தான் நீ அடிச்சது.
சத்தியமா நீ நீ ரொம்ப கோவப்படுத்துற, ரொம்ப டென்ஷன். எவ்வளவு எவ்வளவு ஆக முடியுமோ அவ்வளவு அளவுக்கு நீ பேசிட்டே எதுக்குதான் நீ பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க?
ஏ அப்படிதான் பண்ணுவேன். நான் சாப்பிடுறேன் உனக்கு என்னவே?
ஆ
இவன் நான் செத்த உனக்கு என்னவே?
அதான் எனக்கு என்ன, அதான் என அதான் எனக்கு என்ன, நிம்மதியா போய் சாவு போ.
ஏ செத்த உனக்கு என்ன சொல்லு. ஆஹ் அப்புறம் போ, கிளம்பு.
சொன்னா மறுபடி மறுபடி வாங்கிடாத நல்லா.
அடிக்காத. நீ எதுக்கு நீ அடிக்க தேவையில்லாம? நீ அடிக்க எனக்கு யாருவே?
நான் யாருவே? அதான் நான் யாரு?
சௌரியத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க.
எதுக்கு என்னன்னு பண்ணு, சாவ போறியா என்னும் போ. நான் அதான் நான் யாரு?
நீ கிளம்பு கிளம்பு, இங்க பாரு கிளம்பு, நீ போ, சாப்பிட்டு போ. இப்போ கிளம்பு, இந்த அவன் செல்லு போட்டு கிளம்பு.
தூக்கி எரிஞ்சிரும்.
நீ போ செல்லு, கிளம்பு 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 போட்டு கிளம்புனீங்களா இது கூட கிளம்பு கிளம்புவ. ஒரு சௌரியத்துக்கு நீ அடிப்ப, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமோ?
என்ன அடிச்சுட்டு என்ன குறைஞ்சு போயிட்டியா?
ஏ, நான் நான் செத்தா உனக்கு என்ன? எதுக்கு நீ நடிச்ச? நான் செத்தா உனக்கு என்ன? எதுக்கு நடிச்ச? இங்க பாரு, வீடியோ பண்றேன், உன்னை அடி வெளுத்துருவேன். இது வரைக்கும் நான் அடிச்சிருக்கேன். அவ நீக்குமே எம்மனா கை வைக்க, ஒரு பொம்பளை ஆம்பளை மேல கை வைக்க.
அதான் நீ செத்தா எனக்கு என்ன?
அவங்க உனக்கு என்ன ஆளு மூஞ்சியும் பேரு.
அக்கறை இருக்கிறவங்க தான் கேட்பாங்க, அக்கறை இல்லாதவங்க.
ஆமா அக்கறை அக்கறை என்ன அக்கறை உனக்கு? என்ன அக்கறை சொல்லு, என்ன அக்கறை? இல்ல அப்படி உனக்கு என்ன அக்கறை இருக்கு? இப்படி அடிக்கிறதா அக்கறை? ஏ அடிக்கிறதா அக்கறை?
சரி அடிக்கவே இல்லை. சரி பா பாசமாக கேட்க, எதுக்கு சாவ போறேன்னு சொல்ற?
என்ன ஞாபகம் சொல்ற?
நீ தான் எதுக்கு சாவ போறேன்னு சொல்ற?
எனக்கு வாழ பிடிக்கல.
ஏன் வாழை பிடிக்கல?
எனக்கு வந்து ஏக்கு ஏக்கு
உனக்கு வாழை பிடிக்கல இல்லை என்ன பிடிக்கலன்னு தெரியலையே.
நீ இப்படி ஏன் ஏன்பே அழுது அழுது சீக்கிரம் சீக்கிரமா முடிச்சு விட்டுற? பிராங்கு தான் அங்க பாருவே. ஏ உண்மைக்கு பிராங்கு தான் குட்டிமா. லூசு மாதிரி அழக்கூடாது சரியா? அந்த இதை அழுதே பிடிக்காது குட்டிமா. ஏய் நான் லூசு.
இல்ல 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 நீ கரெக்டா தான் சொல்ற. என்ன உனக்கு பிடிக்கல?
ஏ பிராங்க் பாரு, கோவப்பட்டு பிராங்க் குட்டிமா. அந்த பிராங்க் வீடியோ, ஒரு வீடியோ அங்க கேமரா வச்சிருக்கான் இல்லையா? கேமரா வச்சிருக்கா இல்லையா?
இல்ல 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 நீ வீடியோ வீடியோ எடுக்கிறியா இல்லைன்னா உன் மனசுல உள்ளதை சொல்றியான்னு தெரியல.
ஏ ஒரே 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 சரி. ஏ உன்னை வெளுத்து விட்டுரும் சரியா? கால் உடச்சுட சரி.
இல்ல இல்ல இல்ல
அப்புறம் உன்னை உடனே வாழ்ந்து இப்படி அப்படிதான் நினைச்சுக்கிறியா?
இல்ல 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 இல்ல
உனக்கு தெரியாதா அப்படின்னு, உனக்கு தெரியாதா அப்படின்னு. எம்மா நீ இப்படி அழக்கூடாது குட்டிமா, சத்தியமா பிராங்க் எடுக்க மாட்டாங்க. நீ வெறுமே அவன் வீடியோ அழுதுகிட்டே இருக்க.
நீ பேசுறது எப்படி பேசுற நீனு?
சரி உனக்கே தெரியலையா நான் பிராங்க் எடுக்கிறேன்னு? உனக்கு தெரிய வேண்டாமா இப்படி இப்படி பேச மாட்டேன் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு?
நான் தான் கேட்டேன்ல, அது ஒண்ணுமே சொல்லவே இல்லை. அப்பனா
ஆஹ் பிராங்க் சொல்லுவாங்க, நான் பிராங்க் எடுக்கமா நீ அடி அப்படின்னு சொல்லுவாங்களோ? ஆளே மூஞ்சியும் பாரு.
இல்ல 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 உன் மனசுல
நம்ம நம்ம ஃபேமிலி பாப்பாங்க. நான் நீ நான் பிராங்க் எடுக்க மாதிரி நடின்னு சொல்லுவாங்க உன்னை.
இல்ல உன் மனசுல உள்ளதான் நீ சொல்லுற.
கனியா சத்தியமா இப்ப கனியா உன்னை அடி வெளுத்துரு கனியா உன்னை. எப்ப பார்த்தாலும் இப்படி அப்புறம் உன்னை வீடியோ நான் பிராங்க் எடுக்கலாமா? நீ மட்டும் என்ன பிராங்க் எடுத்துக்கோ போதுமா சாமி?
இல்ல இல்ல உன் மனசுல
ஆமா இவன் மட்டும் பிராங்க் எடுப்பா. சரி நீ மட்டும் பிராங்க் எடுக்கலையா? நீ மட்டும் இப்ப இப்பயே மழை கட்டுற, இவன் மட்டும் பிராங்க் எடுப்பா.
ஆடா
ஏங்க நான் சரிம்மா என்ன என்னைக்கா இங்க பாரு, இவ்வளவு நாள் பிராங்க் எடுத்திருக்கோம், இவ்வளவு நாள் பிராங்க் எடுத்திருக்கோம், உன்னை சொல்லியே நாங்க எடுப்போம்.
அப்ப நீ கேட்க நீ கேட்க நான்
இப்ப நீ அதே மாதிரி நீ என்ன என்ன பிராங்க் எடுக்க, நீ என்ன சொல்லியே நீ எடுப்ப பிராங்க் எடுக்கும் அப்படின்னு.
நான் உன்னை நீ
ஆனா உன்னை ஆனா பாயில கண்டுபிடிக்க ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கா. சுத்தி சுத்தி பாப்பானா கேமரா இருக்காது. சுத்தி இப்ப கேமரா இருக்கானா எங்கேயோ வச்சிருப்பான்னு நினைச்சுதான் நான் பண்றது சரியா?
இல்ல நானா எடுத்தனா நீ இப்படிலாம் நான் பேசுறேனா உன்னை ஆட் பண்ற மாதிரி பேசுறேனா?
ஆமா இப்ப வந்து இப்ப நம்ம செக்கப் போயிட்டு வந்தோமா, செக்கப் போயிட்டு வந்தா வேற என்ன மாதிரி கான்செப்ட் தெரியல, அதான் இந்த மாதிரி கான்செப்ட் சொல்லணும் சரியா?
ஆமா
என்னைக்கு இருந்தாலுமே இங்க பாரு, என்னைக்கு இருந்தாலுமே கண்ணுல கண்ணீர் வரவே கூடாது. கண்ணுல கண்ணீர் இருந்துச்சுக்கே எனக்கு மதிப்பு போயிரும். அதை பத்தி நல்லா புரிஞ்சுக்கோ சரியா? கண்ணுல கண்ணீர் வரக்கூடாது.
நானே சரி நீ சொல்றேன்னு கோவத்துல அடிச்சு நானே ஃபீல் பண்ணி தான் கேட்டுட்டு இருக்கேன். நீ பெரிய
ஏன்னா அடுத்த நாள் அழுதுட்டாங்க ஃபீலிங்ல. ஏன்னா அடுத்த நாள் ஒன்றும் அழகே வேணாம், செத்தால் நீ வாழணும். நான் இப்போ வந்து நான் வீடியோ கால் சொல்லல, நான் வீடியோ சொல்ல நீ செத்தால் நீ வாழணும் சரியா?
இதுக்குதான் சொல்
நீ என்ன என்ன நம்பி வந்தவா?
ஒன்னும் தேவையே கிடையாது போ.
ஏ இது நான் சும்மா ஆட்டி சொல்றேன் செத்தா வந்தவனு. ஏன்னா நீ நம்பி வந்துட்ட.
எப்ப பார்த்தா சான்னு சொல்லிட்டு இருக்க.
ஏ உன் வீடியோ கால் சொன்ன நீ குட்டிமா அழுவுறதே
இப்ப நான் மறுபடி மறுபடியும் சொல்லிட்டே இருக்க அப்படின்னா
சரி சொல்ல மாட்டேன், சொல்ல செத்து சொல்ல மாட்டேன் சரியா? நான் செத்துருன்னு சொல்ல மாட்டேன் சரியா? நீ லைஃப் ஃபுல்லா லைஃப் ஃபுல்லா நூறு வயசு ஃபுல்லா இந்த கிளம்பி இப்படி இப்படி தலானு அப்போ கூட உங்களோட இருப்பேன்.
போ, ஒண்ணு வேண்டாம்,
அப்போ நூறு வயசு கூட கிஸ் அடிப்பேன், அப்படி கிஸ் அடிப்பேன் சரியா?
இடமே பண்ண நீ எல்லாம் போய் போய்.
நீ அழாத இந்த கண்ணியை சத்தியமா பிடிக்கல கண்ணியை அழு.
அப்புறம் நீ நீ என்ன சொல்ற? சாவுற சாவுறன்னு சொல்லிக்கிட்டே இருக்க நீனு.
நான் சாவ மாட்டேன். இல்ல சொன்னா செத்துருவானா? சொன்ன செத்துருவானா?
அப்படிதான் நீ
அழாத குட்டிமா, அழுத நீ உனக்கு பாதிக்கும், என் பிள்ளைகளை பாதிக்கும். சவுனேடி அலையக்கூடாது குட்டிமா, பாத்துக்கோ, அலையக்கூடாது. ஃபீலிங் சந்தோஷமா இரு, சிரி வைப்போம், ஈ சிரி.
போ.
மாமா உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரட்டுமா? மாமா கிஃப்ட். சரி முடிச்சு விட்டுரு, வீடியோ முடிச்சு விட்டோம். பிராங்க் வீடியோ பாரு.
நான் உன் கூட
நீ இன்னும் வீடியோ நீ பாத்தியா? இப்படி வீடியோ அந்த கேமரா இருக்கா? பிராங்க் இருந்துச்சு பிராங்க் நல்லா புரிஞ்சுக்கோ சரியா? என்னைக்கும் நான் உன்னை கஷ்டப்படுத்த விட மாட்டேன், கஷ்டப்படுத்தவே மாட்டேன். அப்பமே நீ நல்லா புரிஞ்சு மண்டையில ஏத்திக்கோ சரியா? இல்ல இது வரைக்கும் உன்னை கஷ்டப்படுத்திருக்கானா? ஆமா, நம்மளோட பிராங்க் ட்ரை பண்ணுவாங்க. இவ்வளவு பிராங்க் ட்ரை பண்ண உடனே அழுதுருவோம். அப்புறம் பிராங்க் எடுக்கவே முடியாது. புரியுதா உனக்கு? பிராங்க் எடுக்க முடியாது. எனக்கு அதுல சொல்லி சொல்லி எடுக்கவே முடியாது. ஒரு பிராங்க்னா சொல்லி வைக்கிற தான் பிராங்க். இவன் கூட எடுப்பா, நான் நானும் அழுகுறேனா? ஆனா அழுகுறது வந்து இவன் வந்து எமோஷனல் அழுகுறான், அது வந்து இவன் மேல தப்பு கிடையாதுங்க.
இவன் எப்படி சொல்லணும்? சாவ போறேன் சாவ போறேன்னு சொல்லுடா.
சரி தப்பு கிடையாது. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், நான் அம்மா நீ அழையே கூடாது, நான் என்ன சொன்ன நீ அழையே கூடாது, நீ அழுத எனக்கு பிடிக்காது, நான் சொல்லிட்டேன். அழாத குட்டிமா.
நான் அதெல்லாம் கல்லஞ்சு காரன்.
ஏ நீ அழுதுன்னு வச்சுக்கோங்க, ஏன் மேல தப்பா வரும்டி. அதனால நான் உன்னை எவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கிறேன். ஆனா பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியாது. அழுவும் ஒரு அழுதாலே நான் உனக்கு கஷ்டமா இருக்குன்னு நினைப்பாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, அப்பெல்லாம் நான் நினைக்க மாட்டேன்.
சரி அப்புறம் மாமா கையில சொல்லு.
ஆனா அதெல்லாம் மாட்டேன்.
இவரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க சத்தியமா. வந்து
அப்புறம் எனக்கு ஒண்ணு துட்டுமா பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கு வந்து இவளை ரொம்ப ரொம்ப உன்னை உண்மை சொல்லுமா, உன்னை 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 எனக்கு வந்து உன்னை எவ்வளவு பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா வந்து இவன் வந்து என் லைஃப்ல கிடைச்ச கிஃப்ட் உண்மைக்கு எனக்கு வர எங்க அம்மாவுக்கு அடுத்த அப்புறம் இவன் மட்டும்தான். நான் உண்மைக்கு எங்க அம்மா இடத்த யாராலையும் எங்க அம்மா இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது நினைப்பேன். சத்தியமா எங்க அம்மாவுக்கு அடுத்து இவன் நிரப்பிடுவா. உண்மைக்கு எங்க அம்மாவுக்கு அடுத்து இவ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொண்ணு. இவன் மேல எனக்கு ரொம்ப கோபம் வரும், ரொம்ப எரிச்சல் போடுவேன், ரொம்ப வந்து சொல்ல ரொம்ப சொல்லலாம். ஆனா வந்து இவளை வந்து ஒரு இவளை இவளை பிரிஞ்சு வந்து கூட என்னால இருக்க முடியாது. எனக்கு வந்து இவளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு என் லைஃப் என் லைஃப்ல மிஸ் பண்ண கூட நினைப்பேன். எனக்கு வந்து இவளை ரொம்ப ரொம்ப. ஏன்னா வந்து யாராலுமே இங்க பாருங்களேன், நீங்களே நாட்டு உங்க மனைவி கிட்ட சொல்லி பாருங்க, நான் செத்துருவேன் இப்படின்னு. ஆனா இவன் எனக்காண்டி எனக்காண்டி கண்ணீர் சிந்துற முத ஆளு எங்க அம்மா. எங்க அம்மாவுக்கு அப்புறம் எங்க அப்பா எல்லாரும் இருக்காங்க. ஆனா அடுத்து அதுக்கப்புறமா எனக்காண்டி கண்ணீர் சிந்துற முத ஆளு இவன். எனக்கு சின்ன ஒரு காய்ச்சல்னாலே அழுதுருவா. அதுவும் இல்லாம இப்ப முதற்கொண்டு நான் செக்கப் போயிட்டு வந்தேன். செக்கப் போயிட்டு வந்து விளாக் தான் எடுத்தேன். என்ன குட்டிமா, விளாக் எடுத்து எங்க அக்காவை போட்டோ எடுத்து கீழே போனா நான் அப்போ போன் எடுத்து ஏதாவது பிராங்க் பிராங்க் எடுத்துக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணுமே கிடையாது. எனக்கு வந்து இவ வந்து உண்மைக்குங்க, இவ வந்து இவ எப்படி இருந்தா அதை எப்படி கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன், என்னை என்ன எவ்வளவுக்குள்ள அதே மாதிரிதான் இவரும் அப்படி இப்படி இருந்து இப்படி ஆயிருக்கா, அதே மாதிரி நானும் இப்படி இருந்து இப்படியா இருக்கேன். அதுக்கு அது விளக்கம் வந்து நான் அடுத்த வீடியோ சொல்லுவேன் கண்டிப்பா, எதுக்கு வந்து இப்படி எதுக்கு அப்படி சொன்னேன் அப்படின்னு. அதுக்கு எல்லா காரணமே நான் எதுவுமே கிடையாது, நான் லவ் தான் பண்ணேன். நான் இவளை லவ் தான் பண்ணேன். ஆனா இவ லவ் பண்ணதுக்கு மத்த பொண்ணு நான் எல்லா பொண்ணும் தப்பு சொல்லல, எல்லா பொண்ணுங்களும் இப்படி இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. ஆனா இவளை லவ் பண்ணதுக்கு என்னை கொண்டு வந்து எங்க நுப்பாட்டுமோ அங்க நுப்பாட்டிட்டா. என்ன குட்டிமா என்ன குட்டிமா சத்தியமா சொல்றேன், ஏங்க என் லைஃபே வேற மாதிரி ஆக வேண்டியது, இப்படி ஆக்குனது காரணம் முதலாளி வரலாம்.
எதுக்கு இவன் சாவ போறான்னு கோபம்னா ஆல்ரெடி ஏன்டே சொல்லுவான், ரெண்டு தடவை மூணு தடவை இது பண்ணிருக்கேன் அப்படிலாம் சொல்லணும்.
அது சும்மா லாட்டுக்கு சொல்லுவாங்க. அது வந்து
ஆனா எனக்கு பயமா இருக்கும்ல.
சரிம்மா சரிம்மா, இங்க பாரு, என்னைக்கு இருந்தாலுமே புரியுதா உனக்கு, உன் கூட இரு, உன் கூடயே இருப்பேன் சரியா, அழவே கூடாது சரியா.
இதெல்லாம் நீ சொல்லாத.
நம்ம பிள்ளைய பற்றியும் நம்ம அழகா இருப்போம் சரியா. நம்ம பேட் கமெண்ட்லாம் எவ்வளவு வருது சரியா, அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. நீ அழ மாட்டேன். இப்ப நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கிட்டே அழுவுற, அழக்கூடாம தங்கம், எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும் என் முன்னாடி பத்தல. ம் சரியா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு, சொல்லுமா தங்கம்.
ஒன்னும் சொல்ல மாட்டேன், அவன் மேல கோவத்துலடா இருக்க.
சரி மச்சான், செல்ல குட்டில அதெல்லாம் எனக்கு கோபப்பட மாட்டாங்க, ஒரு கிட்ட
அவெல்லாம்
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா தப்பா சொல்லி அழுதுன்னு தப்பா நினைக்காதீங்க. நான் அதனாலதான் அழுதுக்கு முன்னாடி நான் பிராங்க் முடிச்சுட்டேன். ஏன்னா ஏன்னா என்னால வந்து இவளை அழ வச்சு பார்க்கவே முடியாது. யாராலுமே இவ அழுதுன்னு வச்சுக்க சத்தியமா என்னால முடியாது. நானும் கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
வேற எதுவும் சொன்னா பரவாயில்ல, சாவ போறேன் சாவ போறேன்
நான் இப்ப அழுது நான் இப்ப அழுதுன்னு வச்சுக்கோங்க, என்னாலே அழ இவ சொல்லுங்க, இவ அழுது எனக்கு அழுது இருந்துச்சு, நான் அழுதுன்னு வச்சுக்கோங்களேன். வீடியோ வந்து யாருமே நான் வீடியோ எடுக்க ஆளாந்து வீடியோ கொண்டு போக முடியாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கிஸ்ஸை போடுங்க. <laughs> சரி சொல்லுமா, நீ முடிச்சு விடுமா தங்கம், ஒன்னதான் பிராங்க் எடுத்தேன்.
அவெல்லாம் சொல்லக்கூடாதுமா.
சரி உனக்கு எப்படி இருந்துச்சு இந்த பிராங்க்?
போ, எனக்கு அழுக அழுகையா ஓடடி போம்மா.
அழக்கூடாது குட்டிமா, அதை நான் எப்படி சமா இப்போ வீடியோ முடிஞ்சு சமாதானப்படுத்திடுவேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா புதுசாக யாரும் இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye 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 சொல்லு
பாய்.
செல்லம்.